நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்னு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு Restroom அப்போல்லாம் வந்து இந்த ஜென்சி கிட்ஸ் கிடையாது நாங்கள். அதனால ஹீரோஸோட கேரவன், ஹீரோயினோட கேரவன் எல்லாம் போயிட்டு நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம் ரெஸ்ட் ரூம்க்கு. Will be like ரொம்ப ஓல்டு ஸ்கூலுன்றதுனால அதை வந்து டைரக்டர் கேரவன் நம்ம போகக்கூடாது அப்படின்ட்டு ஒரு மரியாதையான இது கொடுத்து ட்ரீட்மெண்ட்டில் வச்சுருந்தோம். அந்த சமயங்களில் பார்த்தீங்கன்னா we will use like ரொம்ப எனக்கு வந்து ஒர்க்னு வந்துட்டு I forget my self. நம்மளுக்கு அந்த இது உந்துதல் இருந்தது கிடையாது. நான் வந்து ஒரு வாரம் ஃபஸ்ட்டு டே ஷூட் போய், ஃபஸ்ட்டு படம் ஷூட் போயிட்டு பார்க்குறேன், ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கேன். என்னோட காஸ்டியூம் டிசைனர் ஒருத்தங்க, அவங்க லேடி, அவங்க வந்து mrithika இங்கே எங்கே Restroom இருக்குன்னாங்க. ஆமாம், எங்கே Restroom இருக்குன்ட்டு அப்போ தான் நான் அந்த மாட்டான் குப்பத்தில் Restroom தேடுறேன். அது வரைக்கும் நம்ம போகாமையே ஒர்க் பண்ணியிருக்கோமா அப்படின்னு நினச்சிருக்கோம் நாங்கள். ஸோ அந்த மாதிரியான சின்ன சின்ன இடையூறுகள் நிறையா இருக்கும். ஸோ நீங்கள் லீவ் இல்லாமல் வெயிலில் நின்று ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஒழுங்காக சாப்பிட முடியாது. ப்ரொடக்ஷனில் அருமையான சாப்பாடு கொடுப்பாங்க, அதை சாப்பிட்டு வெயிட் போடுவீங்க, வெயிலில் நின்று கருத்து போயிடுவீங்க. ஸோ பெண்கள் எதுக்கு ரொம்ப பேர் போனவங்க, அழகுக்கு நீங்கள் அழகை தான் முதல்ல இழக்க நேரிடும். அது வந்து இந்த பிகினிங் ஆஃப் the process. நீங்கள் இயக்குனரே ஆயிட்டாலும் கூட, ஒரு டெக்னீஷியன் ஆயிட்டீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து அழகை இழந்து அந்த டேன் ஆகி எல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் வந்து you can revive yourself. இது வந்து ஒரு பேசிக் கஷ்டங்கள் நீங்கள் சினிமாக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா.